ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட எண்ணாகம புத்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆவியை பெற்றிருக்கிற புருஷனாகிய யோசுவா என்னும் நூனின் குமாரனை நீ தெரிந்து கொண்டு அவன் மேல் உன் கையை வைத்து. ஆம் தேவஜனமே, மோசேவுடைய ஊழியத்தை தொடருகிறவன் யோசுவாவாய் இருக்கிறான். மோசேவுடைய குமாரர்கள் அல்ல, யோசுவாவை கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். ஏன் தெரிந்து கொள்ளுகிறார்? அவனை குறித்து கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். ஆவியை பெற்றிருக்கிற யோசுவா. ஆம், யோசுவாவினுடைய பெரிய மகிமை என்ன தெரியுமா? அவன் கூடார வாசலை விட்டு விலகவே இல்லை என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இதோ யோசுவா மோசேக்கு துணையாக நிற்கிறதை நாம் பார்க்கிறோம். எல்லா சூழ்நிலையிலும் இதோ மோசேக்கு துணையாக அவன் இருக்கிறதை பார்க்கிறோம். தேவ சமூகத்தை விட்டு விலகாதிருந்தான். இதனால் ஆவியானவரை பெற்று மனுஷனாய் இருந்தான். தேவ ஜனமே, ஆவியானவருடைய வழி நடத்துதலின்படியாக வழி நடத்தப்பட்ட ஒரு மனுஷனாய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் உங்களை ஊழியத்திற்கென்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? அழைக்கப்பட்ட அழைப்பிலே தெரிந்து கொள்ள வேண்டுமா? நீங்கள் ஆவியை பெற்றிருக்கிறவர்களாக, பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிறவர்களாக, அவருடைய அபிஷேகத்தை பெற்றிருக்கிறவர்களாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும். யோசுவா எப்படி அதிகாலமே எழுந்திருந்து எல்லா காரியத்திலும் தேவனிடத்தில் விசாரித்து சென்றானோ அதே போல நாமும் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். யோசுவாவால் எப்படி இதோ பங்கிட்டு கொடுக்க முடிந்தது இந்த நாடுகளை என்று சொல்லி பார்க்கும் பொழுது, தேசங்களை எப்படி அவனால் பங்கிட்டு கொடுக்க முடிந்தது என்று சொன்னால், அதிகாலமே அவன் கர்த்தரை தேடுகிறதை பார்க்கிறோம். எனவேதான் தேவ ஜனமே யோசுவாவை தெரிந்து கொண்டார். ஆவியை பெற்றிருக்கிற யோசுவாவை நீ தெரிந்து கொள், உன் கையை அவன் மேல் வைத்து என்று சொல்லி அவனை கர்த்தர் யோ மோசேக்கு பதிலாக கர்த்தர் அவனை பிரதிஷ்டை செய்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் கர்த்தர் உங்களை இதோ அவருடைய ஊழியத்திற்கு என்று தேடி வந்திருக்கிறார். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? ஆவியை பெற்றிருக்கிறீர்களா? பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்துதலின்படியாக நீங்கள் நடக்கிறீர்களா? அல்ல வெறுமனே வேதத்தை கையில் வைத்துக்கொண்டு இதோ அதை தலையணையாக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறீர்களா? இல்லை வேத வசனத்தை தியானிக்கிற மனுஷர்களாக இருக்கிறீர்களா என்று சொல்லி சற்று யோசித்து இந்த நாளை தொடங்குங்கள். யோசுவாவை போல நாம் எழும்ப வேண்டும். ஆவியை பெற்றிருக்கிறவர்களாக, தேவனுக்கென்று ஒளி வீசுகிறவர்களாக ஒரு வாழ்க்கை, இதோ அந்த ஒரு வாழ்க்கையிலே நான் தேவனுக்கென்று நிற்கிறவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இதோ யோசித்து இந்த நாளை தொடங்குங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை தெரிந்து கொள்ளுவார். ஆமென். ஸ்தோத்திரம். நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, யோசுவாவை தெரிந்து கொண்ட தேவனாகிய கர்த்தர் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் தெரிந்து கொள்ளுங்க ராஜா. ஆவியை பெற்றிருக்கிற யோசுவா என்று சொன்னீரே அப்பா, நாங்களும் அப்பா உங்களுடைய சமூகத்தை விட்டு விலகாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.